என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் உன்னுடைய இரு கோரிக்கைகளும் நிறைவேறும் என்ற வரத்தை கொடுக்கவே நான் இங்கு உனக்காக வந்துள்ளேன். இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக நிச்சயம் மாறலாம். ஏனென்றால் என்னுடைய அவதார ரகசியம் என்னவென்று இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். தீனர்களை, திக்கற்றவர்களை, அறியாமையில் இருப்பவர்களை காப்பாற்றவே நான் அவதரித்துள்ளேன். மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசத்தை தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை. உன்னிடம் நான் பெரும்பாலும் ஈர்க்கப்படுவதற்கு காரணம், நீ எதையும் தர்க்கம் பேசுவதில்லை. நீ என்னிடம் கொண்டுள்ள அன்பும் என்னிடம் கொண்டுள்ள அதீத நம்பிக்கையும் என்னை உன் பக்கம் ஈர்த்திருக்கின்றது. இனி உன் வாழ்வில் உனக்கு நிம்மதி, மகிழ்ச்சி, வெற்றி என்ற அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வரும் என்று காத்திருந்த உன்னுடைய பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உனக்கு உனக்கான நன்மைகள் எல்லாம் வரிசையாக வந்து குவியப் போவதை நீ பார்க்கப் போகின்றாய். உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்ற சந்தேகங்களை தூக்கி எறிந்துவிடு என் செல்லமே. நீ என் உயிர். நான் எங்கு இருக்கின்றேனோ அங்கு நீயும் இருப்பாய். அல்லது நீ எங்கு இருக்கின்றாயோ அங்கு நானும் இருப்பேன். உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் விலகி இருப்பதில்லை. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் எல்லாமும் மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். இருள் நீங்கி நல்வழி பிறக்கும். உன் மனதில் நீ நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கும் உனதிந்த இரு கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேற்றி தருகின்றேன். நல்லபடியாகவும் நீ நினைத்தபடியாகவும் நிச்சயம் நிறைவேறிவிடும். எல்லாமும் கூடிய விரைவில் நிறைவேறும். அதுவரை உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கான நற்பலன்கள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். இந்த நாளில் எனதிந்த வரங்களை நீ பெற்றுக்கொண்டாய் அல்லவா? என் ஆசிகளை நிறைவாக பெற்றுக்கொண்டாய் அல்லவா? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பதையும் நம்பு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய பொன்னான வாக்கை உன்னிடம் இன்று நான் கூறப்போகிறேன். கொடுக்கும் இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஒரு முறை கேட்டுத்தான் பார். இதுவரை இருண்டு இருந்த உன் வானம் இதன் பிறகு ஒளிரப் போகிறது. இதன் பிறகு உன் வாழ்வில் ஒரு நாளும் இருளை பற்றிய பேச்சை எடுக்காதே. ஏனென்றால் விளக்கு ஏற்றப்பட்டால் இருள் மறைந்துவிடும்.
நீ ஒளியை கொண்டு வா, இருளின் மீது கவனம் செலுத்தாதே. தீயவை அனைத்தையும் உன்னால் அகற்ற முடியாது. ஆனால் நல்லதை உன் வாழ்வில் கொண்டு வர முடியும் அல்லவா? அதுபோலத்தான் மகளே, கடந்து போன அனைத்து விஷயங்களையும் உன்னால் மாற்ற இயலாது. ஆனால் நிகழப்போகும் எதிர்காலத்தை என்னால் மாற்ற முடியும். நீயும் கடந்த காலத்தில் நடந்த கெட்ட விஷயங்களை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பதை கைவிட்டுவிட்டு உன்னுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை நினைத்து இந்த நிகழ்காலத்தில் மகிழ்ச்சி கொள். உதிர்ந்து போன இலைகளை நினைத்து எந்த மரமும் அழுவதில்லை அல்லவா? தளிர்களை தந்து மீண்டும் மீண்டும் தன்னம்பிக்கையோடு வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதே போலத்தான் உன் வாழ்வில் உன்னை விட்டு உதிர்ந்து போனவர்களை பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உனக்காக, உன் அன்பிற்காக இன்னும் நிறைய பேர் உன் வாழ்வில் இருக்கிறார்கள். உன் அன்பை உதாசீனப்படுத்தியவர்களை மட்டுமே நீ நினைத்து கொண்டிருப்பதால் உன் அன்பிற்காக ஏங்கி நிற்கும் பல பேர் உன்னுடைய கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறார்கள். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன் மனம் தெளிவானால் அந்த கணமே உன் மனம் தெளிவாகும். அதை விட்டுவிட்டு கடந்த காலத்தை அதற்கே உன் முழு கவனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாய். குழந்தையே, முதலில் அதை மாற்றிக்கொள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத எண்ணங்களுக்கு செவி கொடுத்து தலையசைத்துக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, இந்த பழக்கத்தை முதலில் கைவிடு. மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் சரி, உறவினர்கள் ஆனாலும் சரி, அவரவர் வாழ்க்கையை அவரவர் வேலையை அவரவரே பார்த்து கொள்ளட்டும். உன் வாழ்க்கையை நினைத்து அதில் முழுவதுமாக உன் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென்று தாழும் போதும், விழும்போதும், அழும்போதும் அது அவர்களின் கர்ம வினையினால் நிகழ்வது என்று புரிந்து கொள். அதற்காக கோபப்படாதே, கலங்காதே, அமைதியாக இரு. அதை கண்டு நீ பயப்படாதே. நான் உனக்கு என்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேன் அல்லவா? அதுவரை உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. குழந்தையே, இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைவாகவே கூறுகின்றேன்.
உனக்கான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த என் அன்பு குழந்தையே, என் மீது அளவில்லாத பாசமும் உண்மையான பக்தியும் வைத்திருக்கும் உனக்காகவே நீ என்னிடம் ஆசையாகவும் பாசமாகவும் கேட்ட அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றப் போகிறேன். குழந்தையே, நீ சந்தோஷமாகவே கேள். உனக்கு நல்லது நடப்பதற்கான நல்ல காலம் வந்துவிட்டது. நான் சொன்னபடி இதுவரை நல்லது நடக்கும் என்கிற என்னுடைய வார்த்தையை நம்பி நம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய பிரார்த்தனைகளை தான் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. நீ கேட்ட அனைத்து விஷயங்களுமே உன் மனதுக்கேற்ப நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, இதற்கு முன்பாக இருந்த உன்னுடைய மனநிலை போலவே இப்போது பல நல்ல விஷயங்கள் நினைக்கவும் ஆரம்பித்து விட்டாய். நீ செய்த நல்ல விஷயங்களுக்கான பலனாகவே நான் இதை கொடுக்கப் போகிறேன். செல்லமே, உன் வீட்டிற்கு தேவைப்படுகின்ற செல்வமாகவோ உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவோ நானே உன்னை தேடி வரப்போகிறேன். எதற்காக தெரியுமா? என் பிள்ளைகள் செய்த புண்ணியம் பெற்றோர்களைத்தானே வந்து சேரும். அதுபோல நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் என்னையே வந்து சேரும். என்னுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? நீ செய்த நன்மைகள் யாவும் உனக்கே திரும்ப வந்து கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ தர்மமாகவும் உதவியாகவும் செய்த அத்தனை விஷயங்களும் உனக்கு இப்போது துணையாக வந்து நிற்கிறது. நீ கஷ்டத்தில் இருக்கும் போதும் சோதனை காலத்தில் இருக்கும் போதும் நீ அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அது ஒன்று மட்டுமே உனது சோதனைக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு மன ஆறுதலை கொடுக்கும். அதுவே உன்னை வந்து மீண்டும் மீண்டும் சேரும். நீ எந்த சந்தேகத்திற்கும் ஆளாகாமல் நீ செய்த நல்ல விஷயங்கள் யாவும் உன்னை வந்து மீண்டும் சேரும் என்று நிச்சயமாக நம்பு. அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கானதை நான் சிறப்பாக.